எல்லோருக்கும் ஹாய். தமிழ் சினிமாவோட ரெண்டு ஜாம்பவான்கள்னு தல தளபதினு சொல்லலாம். ஆமாம், தமிழ் சினிமாவோட சூப்பர் ஸ்டார்ஸ் விஜய் அஜித் ரெண்டு பேர் படத்துக்கும் கூட்டம் அலைமோதும். பல கோடி ரசிகர்கள் தன் பக்கம் வச்சுருக்காங்க. என்னதான் ஆன் ஸ்க்ரீனில் ரெண்டு பேர் படத்துக்கும் ஹெவி காம்படிஷனாக இருந்தாலும் ஆஃப் ஸ்க்ரீனில் ரெண்டு பேருமே க்ளோஸ். அவங்கள நல்லா ஜாலியாக ஒன்றா பேசிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. தலை படத்தை தளபதி பார்க்குறதும் தளபதி படத்தை தலை பார்க்குறதும் ரொம்ப கேஷுவலான ஒன்று இருக்கட்டும். தலைவா படத்தில் விஜய் நடித்து ஏஎல் விஜய் டைரக்ட் பண்ணி வெளிவந்த படத்தில் இந்த song super duper hit. Vijay தன்னோட குரலில் பாடின இந்த சாங் பட்டி தொட்டிலாம் பட்டையை கிளப்பிச்சு. டைரக்டர் ஏஎல் விஜய் காரசாரமான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. ஆமாம், தலைவா படம் ரிலீஸ் ஆன அப்போது தல அஜித்தை அவர் வீட்டில் போய் பார்த்தேன். அப்போது அஜித் சார்கிட்ட இந்த சாங்கை ப்ளே பண்ணி காட்டினேன். பாட்டு சூப்பராக இருக்குது, விஜய் சூப்பராக பாடியிருக்காருன்னு தலை சொன்னாராம். சாங் நல்லா இருக்குன்னு அகெயின் போட்டு காட்டுங்கன்னு சொன்னாராம் தலை. நீங்கள் வேணும்னா பாருங்கள், இந்த சாங் பயங்கரமான ஹிட் அடிக்கும்னு ஏஎல் விஜய்கிட்ட தலை சொன்னாராம். அவர் சொன்ன மாதிரியே பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட். இப்படி தலை தளபதி அவங்களுக்குள்ள நல்ல பாண்டில் தான் இருக்காங்க. ஆனால் ரசிகர்களாகிய நம்ம தான் அவர் தான் பெரியவர் இவர் தான் பெரியவர்னு சண்டை போட்டுட்டு இருக்கோம். இந்த விஜய் சாங்கை அஜித் கேட்டது பார்க்க நமக்கே கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம தலை தளபதி ஃபேன்ஸுக்கெலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.